வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். எதனால் அசிங்கம், எதனால் மானபங்கம், அதையும் சொல்லிவிடுவேன் பார்த்துக்க. நான் வீட்டு வாடகை கொடுக்க முடியல, இது வாடகை வீட்டில் உள்ளவங்களுக்கு கடந்த 2 மாதமாக கொடுக்கல, இந்த மாதம் கொடுக்கலன்னா காலி பண்ணுன்னு சொல்லிவிடுவாங்க. வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் மாமோகிராம் பண்ணிக்கணும், இல்லைன்னா திடீர்னு பிரஸ்ட் கேன்சர்னு வந்துடும். ஏதாவது பாலியல் வன்புணர்வு வழக்குகளில் சிக்கலாம். சிறு குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தாக்கா அதை எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க. தாய்க்கு உடல்நலம் கெடக்கூடிய காலகட்டம், சகோதர சண்டை வரக்கூடிய காலகட்டம், தாய் சொத்துக்கு சகோதரர்கள் அடிச்சுக்கிட்டு ரோட்டில் உருண்டு ஸ்டேஷனில் போய் சேமநல நிதியை கட்டிட்டு வரக்கூடிய காலம். நீண்ட நாள் வந்து காதல் நிறைவேறணும் அப்படின்ற மாதிரி ஜாதக அமைப்பு இருந்து அதுக்கான தசாபுக்தி அந்தர சூட்சுமங்கள் போகும்போது இப்போ காதல் நிறைவேறிடும். இன்னும் சில பேருக்கு வந்து வெளிநாடு உத்தியோகம், வெளி மாநில உத்தியோகம் போகணுன்னா அதுவும் நடந்துடும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருஷத்திய தமிழில் பகைகேடு வருஷத்திய சித்திரை மாத விருச்சிகா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM முதல் 14 மே 2024 செவ்வாய்க்கிழமை 5:52 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே அசிங்கம், அவமானம், மானபங்கத்தில் தான் ஆரம்பிக்குது. போ, எதனால் அசிங்கம், எதனால் மானபங்கம், அதையும் சொல்லிவிடுவேன் பார்த்துக்க நான். அவ்வளோதான். திருமணமாக இருந்தால் பிள்ளைகளால், திருமணம் ஆகலைன்னா உங்கள் புத்தியால், இல்லை நீங்கள் காதலிச்ச பெண்ணால், இளைஞர்களாக இருந்தால், இல்லை மனைவியால், பூர்வ புண்ணிய சொத்து சிக்கலால், இப்படி தான் அசிங்கம் அவமானம் வருது. அடுத்ததா இந்த மாதத்தை எப்படி ஓட்டலான்னு யோசிக்கிறீங்க. ஒரு பக்கம் வீட்டு வாடகை கொடுக்க முடியல, இது வாடகை வீட்டில் உள்ளவங்களுக்கு கடந்த 2 மாதமாக கொடுக்கல, இந்த மாதம் கொடுக்கலன்னா காலி பண்ணுன்னு சொல்லிடுவாங்க, இந்த பயம் வேறு. இன்னொரு பக்கம் ஹோம் லோன் கட்டலை, இது இஎம்ஐ வாங்கினவங்களுக்கு, ஹோம் லோன் வாங்கினவங்களுக்கு, car loan, two wheeler loan, அட மிக்சி கிரைண்டர் லோன் வாங்கியிருக்கும்ல, அதை கூட கட்டலைனாலும் சிக்கல் வந்துடுமே, வீட்டாண்ட கடங்காரன் வருவானே அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. இன்னும் சில பேருக்கு அறுவை சிகிச்சை நடக்கணுன்ற விதி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அறுவை சிகிச்சை நடந்துடும். இதில் இருதயத்தில் நடக்கணுன்றவங்களுக்கு இருதயத்தில் நடக்கும். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் மாமோகிராம் பண்ணிக்கணும், இல்லைன்னா திடீர்னு பிரஸ்ட் கேன்சர்னு வந்துடும். அதனால் மிகுந்த விழிப்புணர்வு தேவை, தேவை, தேவை. ஆமாம், இன்னும் சில பேர் பெண் மோகத்தால் அவமான அசிங்கத்தை சந்திக்கலாம். ஏதாவது பாலியல் வன்புணர்வு வழக்குகளில் சிக்கலாம். சிறு குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தாக்கா அதை எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க. இந்த மாதம் சித்திரை மாதம், அதுக்கும் பாலியல் வன்புணர்வு சீண்டல்கள் வரலாம், வரும், வரலாம் இல்லை வரும். இப்படி ஆரம்பிக்குது. சரி வாங்க, அப்படியே உங்களுக்கு ஆகாய மண்டலத்தை சுற்றி காட்டுறோம். இப்படி ஆரம்பிக்கிறதுல இப்போ முத்தான முதல்ல ஒரு 7 பலன் நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க, பேப்பர் பேனா எடுங்க, டக்குன்னு எடுங்க, எடுத்து நோட் பண்ணுங்க. ரைட். வருகின்ற 15 மார்ச் 2020 ஆக வருகின்ற 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுகின்ற காலகட்டம், தாய்க்கு உடல்நலம் கெடக்கூடிய காலகட்டம், சகோதர சண்டை வரக்கூடிய காலகட்டம், தாய் சொத்துக்கு சகோதரர் அடிச்சுக்கிட்டு ரோட்டில் உருண்டு ஸ்டேஷனில் போய் சேமநல நிதியை கட்டிட்டு வரக்கூடிய காலம். இன்னும் சில பேர் ஆமாம் NPI வீடு வந்து ஏலத்தில் போகக்கூடிய காலம்.
மொத்தத்தில் 15 மார்ச் 24 டு 23 ஏப்ரல் 24 விழிப்புணர்வாக இல்லைனாக்கா ஆளையே வேட்டு விட்டுரும். பைபாஸ் சர்ஜரி நடக்கக்கூடிய காலம். எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த 15 மார்ச் 24 டு 23 ஏப்ரல் 24 யாருக்கிட்டையும் வம்பு வழக்குக்கு போகக்கூடாது. ரைட். அடுத்தது 7 மார்ச் 24 டு 30 மார்ச் 24. இந்த 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கடந்த காலத்தில் இருந்தாலும் கடந்த காலத்தில் என்ன நிகழ்வு ஏற்பட்டதுன்னு உங்களுக்கு சொன்னாதான் இந்த கோள்களை மீறி உங்களால் எதையும் செய்ய முடியாதுன்னு தெரியும். இந்த 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 பெண் மோகம். பெண்களாக இருந்தால் ஆண் மோகம். ஆக ஆணாக இருந்தால் பெண்ணால் பொருள் வரவு, பெண்ணாக இருந்தால் ஆண்களால் பொருள் வரவு ஏற்படக்கூடிய காலம் காலம் காலம். அடுத்தபடியாக முறை தவறிய காமமும் ஏற்படும். வயது முதிர்ந்த பெண்களின் மீது ஆண்களுக்கு காமமும், வயது முதிர்ந்த ஆண்களின் மீது பெண்களுக்கு காமமும் ஏற்படக்கூடிய காலம்தான் 7/3/24 30/3/24 கடந்த காலம். இப்போ நிகழ்காலத்தில் 30/3/24 டு 24 ஏப்ரல் 24 இந்த காலகட்டத்தில் இளம் பெண்கள் மீது காம வயப்படுவீர்கள். இன்னும் சில பேர் கல்யாணம் ஆகணுன்ற யோகம் அடிப்படை ஜாதகத்தில் இருந்து அதுக்கான தசாபுக்தி ஒன்றா இப்போ கல்யாணம் ஆகிடும், இல்லைன்னா ஆகாது. அதையும் தெரிஞ்சுக்கணும். நீண்ட நாள் காதல் நிறைவேறணும் அப்படின்ற மாதிரி ஜாதக அமைப்பு இருந்து அதுக்கான தசாபுக்தி அந்தர சூட்சுமங்கள் போகும்போது இப்போ காதல் நிறைவேறிடும். இன்னும் சில பேருக்கு வெளிநாடு உத்தியோகம், வெளி மாநில உத்தியோகம் போகணுன்னா அதுவும் நடந்துடும். ஆமாம், பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் லோன் போட்டு ஃபாரின் அனுப்பணும்னு நினைச்ச பெற்றோர்கள் அனுப்பிச்சிருவாங்க. பிறகு 23 ஏப்ரல் 2024 அதே மாதிரி இந்த 30/3/24 டு 24 ஏப்ரல் 24 வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான அதிகாரம் உள்ள நேரம் நேரம் நேரம். பிறகு 23 ஏப்ரல் 2024 டு 1 மார்ச் 20, அதாவது 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 24 இந்த காலகட்டம் திருமணமாகி பிள்ளைகள் இருந்தால் அவங்களுடைய உடல் நலத்தில் பாதிப்புகள் ஏற்படும், எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். பிறகு 24 ஏப்ரல் 24 டு 19 மே 24 கணவன் மனைவிக்குள்ள ஊடல் வந்து பிறகு கூடலாக மாறும். அடுத்தது 1 மே 24க்கு பிறகு இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 14 மே 24க்குள் பலவிதமான நன்மைகள் தேடி வரும். கடந்த ஒரு வருட காலமாக 23 ஏப்ரலிருந்து 24 ஏப்ரல் 13ஆம் தேதி வரலும் இருந்த கடன், வழக்கு, நோய், கடங்காரன் வேட்டியை உருவாத குறைய, வேட்டியை உருவாத குறையாக இருந்த அந்த நிர்பந்தம், பெண்களாக இருந்தால் சேலையை உருவாத குறையாக இருந்த நிர்பந்தம் நீங்கும், நீங்கும், நீங்கும். அடுத்தது 10 மே 24 டு 31 மே 24 இந்த காலகட்டம் எங்கேயோ இடி இடிச்சா எங்கேயோ மழை பெய்யணுவாங்க. அந்த மாதிரி எங்கேயோ யாரோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு பணம் கிடைக்குது. போங்க, அனுபவிங்க, அனுபவி ராஜா, அனுபவி, ஏ அனுபவி, அனுபவி. அந்த மாதிரி தான் யாரோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு வருது. எங்கேயோ இடி இடிச்சா எங்கேயோ மழை பெய்யுது, ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வருது, போங்க. அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு ஷேர் பிஸ்னஸில் கூட இருக்கலாம். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும், அது உங்களை தக்க நேரத்தில் காப்பாற்றும். இதுதான் இந்த ஒரு மாத காலமான குரோதி வருஷத்திய தமிழில் பொருள் பகைகேடு வருஷத்திய சித்திரை மாத ராசி பலன்கள் விருச்சிக ராசி அன்பலான உங்களுக்கு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.